Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய எப்பயும் போல சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி பதினெட்டாம் தேதி. ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது ஆடி பெருக்குங்க. ஆடி பெருக்கு வரக்கூடிய இந்த நாள் சாதாரண நாள் கிடையாது. இந்த நாளுக்கு என்ன கிழமை, என்ன திதி, என்ன இது அப்படிங்கிறது எதுவுமே வந்து கிடையாது. ஆடி பதினெட்டு பெருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த சிறப்பு மிக்க ஆடி பதினெட்டில் நம்ம நீர்நிலைகளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த ஆடி பதினெட்டு காவேரி தாய்க்கு ரொம்ப உகந்த நாளாக கருதப்படுது. ஸோ அன்னை காவேரி தாயை வரவேற்கிற விதமாக ஒரு சொம்பு நிறைய உங்கள் வீட்டில் தண்ணி எடுத்து அதில் காவேரி தாயே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவகானம் செய்து வழிபாடு வந்து நாளை நாள் செய்யணும். நீர் வழிபாடு செய்யறது தான் நாளை ஆடி பெருக்குடைய சிறப்பு. நாளை நாள் நல்ல காரியங்கள் எது வேணாலும் செய்யலாம். அதுக்கும் நாளை நாள் ரொம்ப உகந்த நாள். ஸோ நாளைய இந்த ஆடி பெருக்க முன்னிட்டு நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இதெல்லாம் நடக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் ஆடிப்பெருக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, ஆடிப்பெருக்கு நாளை நாள் சிறப்பு உங்களுக்கு என்ன தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கோ பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நபர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பொறுமையை கையாளணும். நாளை நாள் வேகப்படக்கூடாது, விவேகத்தோடு செயல்படணும். வேகத்தோட விவேகம் நாளை நாள் ரொம்ப முக்கியம். வேகத்தோடு பண்ணும்போது அது நஷ்டத்தில் போக வாய்ப்பு இருக்குது. வேகத்தோடு பண்ணும்போது அது பாதிப்பாக வாய்ப்பு இருக்குது. வேகத்தோடு பண்ணும்போது அது பிரச்சனையில் போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாளை நாள் வேகத்தை விட விவேகத்தை கையாளணும். அதுவும் குடும்ப உறுப்பினர்களிடத்துல ரொம்ப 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 பொறுமையை வந்து கையாளணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது. விட்ட வார்த்தைகளை திரும்ப அள்ளுறது ரொம்ப கஷ்டம். அடி ஒன்று விழுந்தா கூட அதை மறந்துடும். ஆனால் வார்த்தை விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தையை திரும்ப அள்ளுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நாளை நாள் என்ன நடந்தாலும் பொறுமையை மட்டும் இழக்காதீங்க. பொறுமையோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கையான ஒரு நாள் நாளை நாள்.
அப்புறம் எதிர்பாராத சில பயணங்கள் நாளை நாள் உண்டாகும். அந்த பயணங்கள் நாளை நாள் உங்களுக்கு நல்ல வேகத்தை வந்து கொடுக்கும். அதனால் எதிர்பாராத பயணங்கள் உண்டாகும் போது அதை கண்டிப்பாக நாளை நாள் அக்செப்ட் பண்ணிக்குங்க. அப்புறம் அனாவசிய செலவுகளை தவிர்க்க முயலுங்க. ஏன்னா நாளை நாள் தேவையான விஷயங்களுக்கு செலவு பண்ணவே பண பற்றாக்குறை இருக்கும். அதில் அனாவசிய செலவுகள் பண்ணிட்டீங்கன்னா பண பற்றாக்குறை அதிகமாகி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் அனாவசிய செலவுகளை தயவு செய்து நாளை நாள் தவிர்த்துக்க முயலுங்க. அப்புறம் பழைய பாக்கிகள் கிடைப்பதில் அலைச்சல் ஏற்படும். பழைய பாக்கிகள் நாளை நாள் வசூலாகாது. அதனால் பழைய பாக்கிகளுக்கு நாளை நாள் எதுவும் முயற்சி பண்ணாதீங்க. ஸோ முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு பலன் இல்லை. அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் தனிப்பட்ட விஷயங்களில் நாளை நாள் தலையிடாமல் இருங்க. ஏன்னா தனிப்பட்ட விஷயங்களில் நாளை நாள் தலையிடும்போது அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போக முடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் தனிப்பட்ட விஷயங்களில் நாளை நாள் தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. மெயினாக பொருளாதார விஷயங்களில் கூட நாளை நாள் யாருக்கிட்டேயும் எந்த விஷயங்களையும் பகிரக்கூடாது. மீறி பகிர்ந்திங்கன்னா அது உங்களுக்கு எச்சரிக்கையில் போய் முடியும். அப்புறம் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், குழப்பம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் பகைகள் இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நாளைய ஆடி பதினெட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா அமைதியாக இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக இருங்க. நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பொறுமையை கையாளணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அலைச்சல் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா குழப்பங்கள் நீங்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் நாள் இப்படி தான் இருக்கும், பார்த்து நடந்துக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் தினசரி ராசி பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை சொல்லிட்டேன். பலனை சொன்னதுக்கேற்ப நடந்துக்கு பாருங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்கள் மூலம் அலைச்சல் ஏற்பட்டாலும் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். செயல்பாடுகளில் அறிவு திருவு வெளிப்படும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மனதிற்கு தெளிவை ஏற்படுத்தும். புகழ் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. விளையாட்டு சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதளவில் நேர்மறை சிந்தனை மேம்படும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளும். அரசு தொடர்பான பணிகளை ஆதாயம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் மிதுன ராசி. எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதுவிதமான ஆடைகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பேச்சு திறமை மூலம் இழுபறியான செயல்களை செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். வாக்குறுதி அளிப்பதில் சிந்தித்து செயல்படணும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் ஆக்கப்பூர்வமான நாளுங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. துணைவர் வழி உறவுகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளணும். புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். செயல்பாடுகள் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். சமூக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளும். கூட்டு வியாபாரம் குறித்த சிந்தனை மேம்படும். மறதியால் செயல்பாடுகளை தாமதம் உண்டாகும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. வெளியூர் சார்ந்த பணிகளில் சாதகமாக இருக்கும். தர்க்கவாதங்களில் கவனம் வேண்டும். ரகசியமான செயல்களில் ஆர்வம் உண்டாகும். சில தடைகள் மூலம் எதிர்பார்ப்பு தாமதமாகி நிறைவேறும். எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உண்டாகும். கால்நடை சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். நண்பர்களிடம் அனுசரித்து செல்லும். உயர்வு நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. சிந்தனைகள் போக்கில் சில மாற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் அமையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களோட அறிமுக தொடர்பு கிடைக்கும். பணிகளில் சில சூட்சமங்கள் உணர்ந்து கொள்ளணும். வெளியூர் பயணங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். நெருக்கமானவர்களுடன் தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்க்கணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போட்டி நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு துளாராசி. உறவினர்கள் மத்தியில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழலாம். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் அதிகரிக்கும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவ உத்வேகம் ஏற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் ஆசைகளும் தோன்றும். தன நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிகராசி. இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த பணிகளை சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளணும். அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடியுரிமை கிடைப்பதில் இருந்து வந்த தாமதம் குறையும். அப்புறம் மருத்துவ செலவுகளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கொஞ்சம் லாபம் மேம்படும். ஸோ உணவு சார்ந்த விஷயங்களை சில மாற்றம் உண்டாகும். அலைச்சல் நிறைந்த நாள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. பணிபுரியக்கூடிய இடத்துல புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனை ஏற்படும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபகாரிய செயல்பாடுகளில் விவேகத்தோடு செயல்படணும். வியாபாரத்தில் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஓய்வு நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. அக்கம்பக்க வீட்டாருடைய ஆதரவு கிடைக்கும். பொருளாதார தொடர்பான முயற்சிகளை முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாடுகளை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை பகிர்ந்து கொள்ளணும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சிந்தனை உண்டாகும். கடன்களை அடைப்பதற்கு எண்ணங்கள் மேம்படும். வழக்கு பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். வரவு நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கடன் செய்திகள் நாளை நாள் உங்களுக்கு குறையும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் தூக்கமின்மை உண்டாகும். பழைய பிரச்சனைகளை குறித்த சிந்தனைகள் மேம்படும். புதிய மதிநுட்பத்தை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு அமையும். சாஸ்திர சார்ந்த பணிகளை சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். நன்மை நேர்ந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை ஆடி பதினெட்டு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.